வணக்கம். சென்னை சாலிகிராமத்தில் அன்பு சோலை முதியோருக்கான பகல் நேர பராமரிப்பு மையம் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை சாலிகிராமம் காந்திநகர் வி ஓ சி சாலையில் உள்ள ஸ்ட்ரீட் விஷன் தொண்டு நிறுவன அறக்கட்டளையின் மூலம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை சார்பில் அன்புச்சோலை முதியோர்களுக்கான பகல் நேர பராமரிப்பு இல்ல துவக்க விழா நடைபெற்றது. இதனை தமிழக முதல்வர் அவர்கள் துவக்கி வைத்து பேருரை வழங்கினார். அதன் பின்னர் சென்னை விருகம்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட நூற்று இருபத்தி ஒன்பதாவது வார்டில் முதியோர்களுக்கான அன்புச்சோலை இல்லம் துவங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகர் ராஜா, பெருநகர சென்னை மாநகராட்சி நிலைக்குழு கணக்கு மற்றும் தணிக்கை குழு தலைவர் க. தனசேகரன், கலைஞர் நகர் வடக்கு பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான ராசா, கலைஞர் நகர் தெற்கு பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான கண்ணன் மற்றும் அன்புச்சோலை ஸ்ட்ரீட் விஷன் நிர்வாக இயக்குனர் டாக்டர் சுந்தரி, காங்கிரஸ் நிர்வாகி ரவிராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட முதியோர் அனைவருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பரிசுப் பொருட்கள் மற்றும் மதிய உணவினை வழங்கினர். அதன் பின்னர் செய்தியாளரிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகர் ராஜா அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: திருச்சியில் தமிழக முதல்வர் அவர்கள் அன்பு சோலை முதியோர்களுக்கான பகல் நேர ஆதரவு மையத்தை துவங்கி வைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இருபத்தி ஒன்பது அன்புச்சோலை மையங்கள் துவங்கப்பட்டுள்ளது. விருகம்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட நூற்று இருபத்தி ஒன்பது வார்டு பகுதியில் மூத்த தாய்மார்கள் பயன்பெறும் வகையில் தமிழக முதல்வர் அவர்கள் முதியோர்களுக்கான பாதுகாப்பு சமத்துவத்தை மேம்படுத்த அனைவருக்கும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் யாரும் நினைத்து பார்க்காத அளவிற்கு முதியோர்களுக்கான இதுபோன்ற மையத்தை திறந்து வைத்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சி வந்த நாள் முதல் ஒவ்வொரு மக்களையும், அது மாணவராக இருந்தாலும் சரி, இளைஞராக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, முதியவராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரையும் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரையும் தேடி தேடி சென்று இப்படியெல்லாம் திட்டங்கள் கொண்டு வரப்படுமா என்று உலகத் தலைவர்களை வியக்க வண்ணம் தலைவர் அவர்கள் திட்டம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு உன்னதமான திட்டம் தான் இன்று பல தமிழ் மக்கள் நெஞ்சை தொட்ட திட்டம் தான் அன்பு சோலை என்ற திட்டம். இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இன்று திருச்சியில் தொடங்கியிருக்கிறார். அதன் வகையில் இன்று தமிழ்நாடு முழுவதும் இருபத்தஞ்சு மையங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. இன்று தென்சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் வார்டு நம்பர் நூத்தி இருபத்தி ஒன்பது சாலிகிராமம் பகுதியில் இந்த அன்பு சோலை திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஒரு குறும்படத்தை காமித்தார்கள். எப்படி முதியவர்கள் தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய கணவர்கள் இழந்தவர்கள், இல்லை மனைவி இழந்தவர்கள் முதுமையில் ஒரு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த வீட்டு நேரத்துல எவ்வளவு துன்பங்களை கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் என்பதை ஒரு குறும்படம் மூலம் காமித்தார்கள். இது யாரெல்லாம் அந்த பெற்ற பிள்ளைகள் எண்ணிருப்பார்கள் என்று தெரியாது. நம் முதலமைச்சர் சிந்தனைக்கு வந்திருக்கிறது. உண்மையிலேயே முதலமைச்சர் எத்தனையோ திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கிறார். இந்த திட்டம் மிக ஒரு உன்னதமான திட்டமாக இருக்கிறது. முதியோர்களை மன மகிழ்ச்சி பெற இன்னும் அவர்கள் அதிக காலம் வாழ்வதற்கான திட்டமாக இந்த திட்டம் இருக்கும் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கிறது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த சாலை கிராமத்தில் இந்த பகுதியில் நாங்கள் இந்த மையத்தை அத்தனை மக்கள் பிரதிநிதிகளும் கழக தோழர்களும் பொதுமக்களோடு திறந்து வைத்திருக்கிறோம்.
ஒவ்வொருவருக்கும் தேடி சென்று பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், ஏழை எளிய குழந்தைகள் பள்ளிக்கு பசியோடு வரக்கூடாது என்ற உன்னத நோக்கத்துடன் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த பெருமை முதல்வர் அவர்களையே சாரும் என்று அவர் தெரிவித்தார்.